பாலஸ்தீனத்தை பிளந்து பிரித்து அமெரிக்கா பிரிட்டன் போன்ற ஏகாதிபத்திய நாடுகள் இஸ்ரேலிடம் கொடுத்ததன் விளைவாக இன்று காசா மக்களை இஸ்ரேல் கொன்று குவித்து வருவதாக குற்றம் சாட்டியிருக்கும் திருமாவளவன் பாலஸ்தீனத்தை தனி நாடாக நூற்று நாற்பத்தோரு நாடுகள் அங்கீகரித்திருக்கும் வேளையில் இந்திய பிரதமர் மோடி யார் பக்கம் நிற்கிறார் என்றும் காசா மக்களை கொன்று குவிக்கும் இஸ்ரேலை கண்டித்து மோடி அரசு நாடாளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார் சண்முகம் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் பாலஸ்தீனத்தை இந்திய அரசு அங்கீகரிக்க வேண்டும் ஆதரிக்க வேண்டும் என்கிற முதன்மையான கோரிக்கையை முன்னிறுத்தி நாங்கள் பாலஸ்தீனியர்கள் பக்கம் இருக்கிறோம் நாங்கள் பாலஸ்தீனம் பக்கம் நிற்கிறோம் அங்கே நடக்கிற இனப்படுகொலையை கண்டிக்கிறோம் என்று நாட்டுக்கு உணர்த்தும் வகையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒருங்கிணைத்த இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்று சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றுவோம் என்று அறிவித்திருப்பது இந்த போராட்டத்திற்கு கிடைத்த மாபெரும் வெற்றி சட்டமன்ற தீர்மானத்தால் என்ன விளைந்துவிடும் பாலஸ்தீனம் விடிந்து விடுமா என்று குதரக்கமாக பலர் கேள்வி எழுப்பலாம் ஆனால் ஒரு தேசத்தில் ஒரு மாநில அரசு அதிகாரபூர்வமாக இதனை அங்கீகரிக்கிற போது ஆதரிக்கிற போது அது இந்திய ஒன்றிய அரசுக்கு தருகிற ஒரு அழுத்தமாக அமையும் அதுதான் நம்முடைய நோக்கம் நாம் பாலஸ்தீனியர்களோடு களத்திலே நின்று ஆயுதம் தாங்கி போராட முடியாது ஆனால் இப்படி நம்முடைய ஆதரவை வெளிப்படுத்த முடியும் பல ஜனநாயக சக்திகளின் ஆதரவை திரட்ட முடியும் அந்த பெருநோக்கோடு இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு புறம் யூதர்கள் இன்னொரு புறம் பாலஸ்தீனியர்கள் யூதர்களின் வரலாறை வரலாற்றினை நாம் அறிவோம் அவர்கள் உலகளாவிய அளவில் அனைத்து நாடுகளின் அரசியல் பிரச்சனைகளிலும் தலையீடு செய்யக்கூடியவர்கள் அமெரிக்க வல்லாதிக்கத்தில் அந்த பேரரசில் முடிவெடுக்கக்கூடிய இடத்திலே யூதர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள் அவர்களின் செல்வாக்கு பெரும்பான்மையாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த ஒரு தேசத்தில் மட்டும்தான் அவர்கள் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள் என்று கூடாது உலகத்தின் பல நாடுகளில் அவர்களின் தலையீடு இருக்கிறது அரசியல் தளங்களில் மட்டுமின்றி அனைத்து தலங்களிலும் அவர்களின் தலையீடு இருக்கிறது அவர்களை இல்லுமினாட்டிஸ் என்று அழைக்கிற போக்கை நாம் பார்க்கலாம் அப்படி உலகளாவிய அளவிலே அவர்கள் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்கள் என்கிற நிலையில்தான் அமெரிக்கா பிரிட்டன் போன்ற நாடுகளின் துணையோடு தங்களுக்கு என்று ஒரு நாட்டை உருவாக்கிக் கொண்டு அந்த மண்ணின் மைந்தர்களான பாலஸ்தீனியர்களை இன்றைக்கு ஒடுக்கிக் கொண்டிருக்கிறார்கள் நசுக்கிக் கொண்டிருக்கிறார்கள் அழித்தொழித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஐநா பேரவையிலே நூத்தி நாற்பத்தி மூன்று நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்தும் கூட இஸ்ரேல் ஆணவம் பிடித்து அதை ஏற்க மறுக்கிறது என்றால் அதற்கு அமெரிக்கா இங்கிலாந்து போன்ற வல்லரசுகளின் துணைதான் காரணம் ஆகவே இந்த எதிர்ப்பு என்பது அமெரிக்கா பிரிட்டிஷ் போன்ற ஏகாதிபத்திய நாடுகளின் இராணுவ தலையீடுகளை அரசியல் தலையீடுகளை எதிர்ப்பதாகும் இந்த புரிதலோடுதான் நாம் கைகோர்த்து களத்தில் இருக்க வேண்டும் அங்கே அறுபத்தி ஆறாயிரம் பேரை படுகொலை செய்துவிட்டார்கள் குழந்தைகள் பெண்கள் நோயாளிகள் முதியவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என்று ஈவரக்கம் இல்லாமல் படுகொலை செய்கிறார்கள் என்ற இரக்கத்தின் அடிப்படையிலே கருணையின் அடிப்படையிலே மட்டும் நாம் இங்கே கூடியிருக்கவில்லை ஐயோ இவ்வளவு பேரை படுகொலை விட்டார்கள் என்ற பரிதாபத்தின் அடிப்படையிலே நாம் இங்கே கூடியிருக்கவில்லை அந்த இனக்கொலையை கண்டிக்கிற அதே வேளையில் பாலஸ்தீனத்தை நாம் ஏன் ஆதரிக்கிறோம் பாலஸ்தீனியர்கள் பக்கம் நாம் ஏன் நிற்கிறோம் இந்திய அரசும் அதை ஆதரிக்க வேண்டும் ஏன் என்கிற கருத்துக்களை மக்களிடத்திலே வெகுவாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது ஏதோ அவர்கள் இஸ்லாமியர்கள் அல்லது அராபியர்கள் அந்த அடிப்படையிலே நாம் இதை அணுகுகிறோம் என்று எண்ணிவிடக்கூடாது பாலஸ்தீனியர்கள் அந்த மண்ணின் மைந்தர்கள் அவர்களுக்கான தேசத்தை பிடுங்கி யூதர்களுக்கு வழங்கினார்கள் இஸ்ரேல் என்ற ஒரு புதிய நாட்டை உருவாக்கி உருவாக்கியிருக்கிறார்கள் யாசர் அராபத் போன்ற விடுதலை இயக்க தலைவர்கள் இஸ்ரேலை ஏற்றுக்கொள்கிறோம் அதே வேளையில் பாலஸ்தீனத்தையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் எங்களுக்கான நாட்டையும் அங்கீகரிக்க வேண்டும் என்றுதான் உலகளாவிய அளவிலே ஆதரவை திரட்டினார்கள் ஆனால் உலக நாடுகளில் பெரும்பான்மையானவை இந்த இரு நாடுகள் என்கிற அங்கீகாரத்தை வழங்குகிற நிலையில் இஸ்ரேல் அதை ஏற்றுக்கொள்ள மறுப்பது எத்தகைய எதிரிகார போக்கு என்பதை நாம் அம்பலப்படுத்த வேண்டும் அமாஸ் என்கிற இயக்கத்தை காரணம் காட்டி அடுத்தடுத்து இப்படி தொடர் யுத்தங்களை நடத்தி வருகிறது இஸ்ரேல் ஆமாஸ் என்கிற இயக்கம் ஏன் உருவானது அவர்கள் அந்த பாலஸ்தீனியர்களின் பாதுகாப்பு அரணாக இருக்கிறார்கள் அவர்கள் வெறுமன போர் வெறியர்கள் அல்ல ஆயுதத்தின் மீது மட்டுமே நம்பிக்கை கொண்டவர்கள் அல்ல பயங்கரவாதமே தீர்வு என்று சொல்லக்கூடியவர்கள் அல்ல பாலஸ்தீனர்களின் பாதுகாப்பை முதன்மைப்படுத்துகிறார்கள் பாலஸ்தீனத்தின் அங்கீகாரத்தை கோருகிறார்கள் தற்காத்துக் கொள்வதற்காக ஆயுதம் ஏந்தி நிற்கிறார்கள் ஆனால் அமாஸ் ஒரு பயங்கரவாத இயக்கம் எனவே அதை அழித்தொழிக்கிறோம் என்கிற பெயரில் இன்றைக்கு பாலஸ்தீனியர்களை இனப்படுகொலை செய்து வருகிறது இஸ்ரேல் அமெரிக்க துணையோடு ஏகாதிபத்திய நாடுகளின் துணையோடு அமெரிக்காவின் அடிமரடி நாடுகளின் துணையோடு இந்த நிலையில் இந்தியாவின் நிலை என்ன யார் பக்கம் இருக்கிறது மோடி அரசு இதுதான் நாம் எழுப்புகிற கேள்வி நாம் தெளிவாக இருக்கிறோம் பாலஸ்தீனியர்களின் பக்கம் இருக்கிறோம் இந்திய அரசும் வெளிப்படையாக பாலஸ்தீனியர்களின் பக்கம் நிற்க வேண்டும் அந்த தேசத்தை அங்கீகரிக்க வேண்டும் இஸ்ரேல் வல்லாதிக்கத்தை எதிர்க்க வேண்டும் கண்டிக்க வேண்டும் நாடாளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் இதுதான் நாம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் ஊடாக இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற ஆட்சியாளர்களுக்கு வைக்கிற கோரிக்கை எனது அருமை தோழர்களே அங்கே நடைபெறுகிற இனக்கொலை நமக்கு தமிழ் ஈழத்தை நினைவூட்டுகிறது அங்கேயும் லட்சக்கணக்கான மக்கள் குழந்தைகள் முதியவர்கள் மாற்றுத்திறனாளிகள் கற்பிணி பெண்கள் என்று ஈவிரக்கமில்லாமல் படுகொலை செய்யப்பட்டார்கள் அங்கேயும் அமெரிக்கா உள்ளிட்ட இருபத்தி இரண்டு நாடுகள் சிங்கள பேரின இதயச்சதிகார ஆட்சியாளர்களுக்கு ஆதரவாக நின்றார்கள் கைகோர்த்து நின்றார்கள் அதற்கும் அவர்கள் சொன்ன காரணம் எல்டிவி என்பது ஒரு பயங்கரவாத இயக்கம் அதை அழித்தொழிக்கிறோம் என்கிற பெயரில் அந்த இனத்தை அழிந்தொழித்தார்கள் இந்த இன அழித்தொழிப்பை தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளும் நாம் எந்த பாகுபாடும் இல்லாமல் கண்டித்தோம் நம்முடைய ஆதரவை ஈழ தமிழர்களுக்கு வெளிப்படையாக தெரிவித்தோம் ஆனால் டெல்லியிலே ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தும் காங்கிரசுக்கு பதிலாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி பீடத்திலே அமர்ந்தும் அவர்களின் நிலைப்பாடு மாறவில்லை அவர்கள் தமிழ் ஈழத்திற்கு எதிராகவும் அல்லது தமிழீழ தமிழர்களுக்கு எதிராகவும் இன்றைக்கும் இருக்கிறார்கள் இந்த அரசியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நாம் நாட்டு பிரிவினை வெறிகொண்டவர்கள் அல்ல தேச பிரிவினையை ஊக்கப்படுத்தக்கூடியவர்கள் அல்ல பயங்கரவாத இயக்கங்களை ஊக்கப்படுத்தக்கூடியவர்கள் அல்ல ஆனால் தேசிய இன முரண்பாடுகளை கூர்மைப்படுத்த வேண்டும் என்பதிலே உடன்பாடு உள்ளவர்கள் ஒவ்வொரு தேசிய இனத்திற்குமான சுயநிர்ணய உரிமையை ஆதரிக்கக்கூடியவர்கள் அவர்கள் தங்களுக்கான இறையாண்மையோடு தனித்து வாழ வேண்டும் இயங்க வேண்டும் ஆள வேண்டும் என்று முடிவெடுக்கக்கூடிய அதிகாரமும் உரிமையும் பெற்றவர்கள் என்பதிலே நமக்கு உண்டு அந்த புரிதலோடு நாம் இங்கே ஈழத்தமிழர்கள் பிரச்சனையையும் அணுக வேண்டியிருக்கிறது எனவே வெறும் அடையாள அரசியல் என்கிற அடிப்படையிலே இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுகிற பாலஸ்தீனர்கள் அராபியர்கள் பாதிக்கப்படுகிற பாலஸ்தீனர்கள் என்கிற அந்த அடிப்படையிலே மட்டும் நாம் இங்கே நிற்கவில்லை அவர்களுக்கான தேசம் அவர்களுக்கான பரப்புரிமை மேற்கு கரை மற்றும் காசா ஸ்ட்ரிப் அது ஒரு சின்ன பகுதி பாண்டிச்சேரியை விட சின்ன பகுதி அது அந்த இரண்டு நிலப்பரப்பையும் கூட பாலஸ்தீனமாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இஸ்ரேல் ஆதிக்கம் செய்கிறது என்று சொன்னால் இதை ஜனநாயக சக்திகளாக இருக்கிற நம்மை போன்றவர்கள் வேடிக்கை பார்க்க முடியாது அதன் அடிப்படையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்னெடுத்திருக்கிற இந்த ஒரு மகத்தான மக்கள் இயக்கத்தை வெகு மக்கள் இயக்கத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆதரிக்கிறது இது குறித்து முன்னெடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒற்ற துறையாக இருப்போம் களத்தில் கைகோர்த்து நிற்போம் என்பதை சொல்லி பாலஸ்தீனம் விடுதலை பெறட்டும் சுதந்திர பாலஸ்தீனம் அமையட்டும் அதற்கு அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளோடும் சிறுத்தைகள் கைகோர்த்து நிற்போம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்